ஜப்பான்ல வந்து அணுகுண்டு வீசினார்கள். ஜப்பான்ல அணுகுண்டு வீசின போது ஒரே நேரத்தில் 1,60,000 பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. ஹிரோஷிமா நாகசாகியில 2 அணுகுண்டு வீசினார்கள் இல்லையா? அப்படி வீசின போது ஒரே நேரத்தில் 1,60,000 பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதை எழுதுறாங்க. அதாவது அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு அந்த மக்கள் கண்ணு தனியா, கை தனியா, அது அப்ப ஏற்பட்ட விளைவுகளை பற்றி எல்லாம் புத்தகங்கள் எழுதுறத படிச்சீங்கன்னா நம்மளால 4 நாளைக்கு சாப்பிடக்கூட முடியாது. விகாரமான முறையில் மக்கள் துண்டு துண்டா செதறி அத்தனாயிரம் பேர் இறந்து போனாங்க. 1,60,000 பேருக்கு மேல ஒரே இடத்துல இறந்து போனாங்க. ஆனா ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? இவ்வளவு பேர் இறந்து போற இடத்துல ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? என்ன, 2 இடத்துல அணுகுண்டு போட்ட போது இருந்த ஒருத்தன் தப்பிச்சு 96 வயசு இருந்தான். ஹிரோஷிமாவிலையும் நாகசாகியிலையும் இதை போட்டுட்டு அடுத்த 2 நாள் தள்ளி தான் அதுக்கு போடுறான் அணுகுண்டை. அவன் இங்க குண்டு போடுற போது இங்க இருந்தா, அங்க குண்டு போடுற போது அங்க இருந்தா, ஆனா சாகல, 96 வயசு உயிரோடு இருந்தா. இது என்ன அதிசயம்? 1,62,000 பேர் ஒன்னா செத்து போற இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் 2 இடத்துல குண்டு போட்ட இடத்துலயும் இருந்து சாகாம உலகத்துக்கு அந்த வரலாற்றை வெளியே சொல்ற நபரா உயிரோட உலாவிக்கிட்டு இருந்தா. குண்டு போட்டா செத்து போவான்றது பொது புத்தி. அந்த குண்டுலையும் ஒருத்தர் நல்ல உயிரோட எந்திரிச்சு உட்காந்து உலகத்து தலைமையில நிறைய செய்திகளை குண்டா போடுவான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற அதிசயமான செய்தி. இந்த உலகம் பல விதமான முரண்பாடுகளால் ஆனது. உங்களுக்கு அந்த பேரு, எனக்கு அந்த ஜப்பானீஸ் பேரு படிக்கிறது சொல்றது கொஞ்சம் கஷ்டம். சுட்டோமா யமாகியோ ஏதோ ஒரு பேர் வருது. அது யார் பேரா இருந்தா என்ன? எனக்கு தெரிஞ்ச இந்த உலகத்தில் அவனை விட ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்க முடியாது. அவன் நேவல் இன்ஜினியர். அவன் வந்து ஒரு தன்னுடைய கம்பெனிக்காக முதல்ல ஹிரோஷிமா போறான். கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு விஷயத்தை அங்கே போய் சொல்லிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. அவன் அந்த ஊரில் போய் இறங்கி அந்த ஊரில் போய் அதை சொல்ல போகும்போது அந்த குண்டு வீசி கருப்பு காளான் மாதிரி பெரிய புகையா அது வெளியில வருது. அப்படியே ஒரு காளான் மேலே பூத்து வர மாதிரி கரும்புகையா அப்படி மேலே பூத்து வருது. அதை பார்த்த உடனே என்னமோ ஆபத்துன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே திரும்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி வரான். அந்த ஸ்டேஷனை விட்டு ரயில் கிளம்பிருச்சு. ஓடி தொத்திக்கிட்டு ஏறிட்டான் அந்த ரயில்ல. ஆனா ரயில்லையே பல பேர் செத்து கீழே விழறாங்க. அதை பார்க்கறான். என்ன நடந்ததுன்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா அணுகுண்டுவை பத்தி அப்போ உலகத்தை யாருக்குமே என்னன்னே தெரியாது. என்னமோ நடந்திருக்கு, பல பேர் செத்துக்கிட்டே இருக்கிறாங்கிறத பார்க்கறான். அவன் சாகல.
ஹிரோஷிமாலேருந்து வண்டியில ஏறி அந்த ட்ரெயின் அப்படியே நகர்ந்து கடைசியில் இங்க வந்ததுக்கு அப்புறம் தன்னோட ஊருக்கு போய் தன்னோட கம்பெனி முதலாளி கிட்ட சொல்றான். அப்பெல்லாம் இது மாதிரி தகவல் தொடர்பு சாதனம் கிடையாது. அங்க குண்டு போட்டது அப்படியே அடுத்த செகண்ட் இன்னொருத்தர் யாரும் செல்போன்ல பார்க்க முடியாது. அதனால அங்க குண்டு போட்ட செய்தி இந்த ஊர் மக்களுக்கு இன்னும் வரல, எங்க நாகசாகிக்கு வரல. அவன் அங்க போய் தன்னோட கம்பெனியில முதலாளி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறான், என்னமோ நடந்தது, அந்த ஊர்ல லட்சக்கணக்கான பேர் செத்துக்கிட்டு இருந்தான், அதனால நான் ஓடி வந்து ரயில்ல ஏறி தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. அந்த முதலாளி நம்பாம சொன்னா, நீ வேலை செய்யாம போனதுக்கு பொய்யா ஏதோ சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ உன் வேலையை ஒழுங்கா செய்யாததுக்கு நீ என்னமோ என்கிட்ட சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ என்னை ஏமாத்துற அப்படிங்கிறான். இத முதலாளியோட பேசும்போது அவன் கண்ணாடி ஜன்னல் வழியா அந்த பக்கம் பார்க்கறான். அங்க ஒரு கரும்புகை தெரியுது பாருங்க. புடிச்சா ஓட்டம், முதலாளி உள்ள நின்னா அவனுக்கு புரியல. இவன் புடிச்சா ஓட்டம், ஒரு வண்டியில ஏறினா எவ்வளவு தூரத்துக்கு காரை ஓட்டிட்டு போக முடியுமோ ஓட்டிட்டு போனா உயிரோட தப்பிச்சிட்டான். ஆனா உயிரோட தப்பிச்சிட்டானே ஒழிய நிறைய நோய்களால் கஷ்டப்பட்டான். அதனுடைய விளைவா நிறைய நோய்களால கஷ்டப்பட்டான். அப்ப ஜப்பானிய அரசு என்ன பண்ணுச்சு இவனுக்கு, அதன் பிறகு எல்லாம் தெரிஞ்ச பிறகு அமெரிக்கா உதவி பண்ணுச்சு. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த மக்கள் மேல தவறாக அந்த குண்டை போட்டுட்டோம், அதுக்கு நிவாரணமா நிறைய பண்ணணும். எப்பவுமே அமெரிக்கா அப்படிதான் பண்ணும், முதல்ல ஒழிச்சிடும், அப்புறம் வேணுங்கிறதுக்கெல்லாம் காசு கொடுத்துரும். நாங்கெல்லாம் தெரியாம பண்ணிட்டோம், பரவாயில்ல, இப்போ அதுக்குனால என்ன அப்படின்னு உடனே அதை செஞ்சிருவாங்க. இப்படி தொடர்ந்து வேற செய்வாங்க. அதான் அவங்க இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு சில பேர் 4-5 கல்யாணம் பண்றான் பாருங்க, அது மாதிரி. அது ஒரு தப்பு பண்ணா அதோட விட்டு தொலைக்க வேண்டியது தானே. இந்த அமெரிக்கா கேட்டது நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு. அது ஜப்பானிய அரசுகிட்ட என்ன ரிக்வஸ்ட் பண்ணிச்சு தெரியுமா? அந்த ஆளை அப்படியே வாய மூட சொல், வெளியிலேயே பேசக்கூடாது, எந்த பத்திரிகைக்கு இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, எந்த மீடியா, அதாவது அந்த காலத்துல இருந்து பத்திரிகை ரேடியோ தான், எதுலையுமே அவன் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, அவன் அப்படியே அமுக்கு. ஜப்பானிய அரசு வேற வழி இல்லை, ஏன்னா ஜப்பானுக்கு வேணுங்கிற எல்லா உதவியும் அமெரிக்கா செய்யறேன்ட்டான். அவன் தப்பிச்சான். என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பொதுவா குண்டு போட்டா சாகணுங்கிறது பொது புத்தியில் பதிந்திருக்கிற ஒரு உண்மை என்றாலும், இதிலிருந்தும் ஒருவன் தப்பி எழுந்து 92 வயது வரையில் வாழுவான் என்பது இந்த உலகத்தின் முரண்பாடோடு கூடிய ஒரு ஆச்சரியம். அப்ப நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும்? ஏதோ ஒண்ணு பார்த்துட்டதால இதுதான் உண்மை, இதுதான் கடைசி வரைக்கும் உண்மை அப்படின்னு சாதிக்க கூடாது. இதற்கு நேர் எதிர்மாறான ஒரு உண்மையும் இந்த உலகத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு சம்பந்தமே இல்லாமல் இது நடக்காதபடி வேறொன்று நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த கிளாரிட்டி திங்கிங் இன்னைக்கு சமூகத்தில் குறைஞ்சு போச்சு. எல்லாரும் கட்டமைக்கப்பட்ட பொது புத்தியிலே நிற்கிறாங்களே ஒழிய, கட்டமைக்கப்பட்ட பொது புத்தியை தாண்டி சுயத்தில் சொந்த சூரியனை உள்ளிருந்து தட்டி எழுப்புகிற, சொந்த சூரியனை உள்ளிருந்து தட்டி எழுப்புகிற அந்த அக்னி குஞ்சு அவர்களிடம் இல்லாமல் போய்விட்டது.
இவ்வளோ பேர் சொன்னா கூட அது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் என்ன நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற அந்த திங்கிங் இன்னைக்கு குறைஞ்சிட்டே போகுது. அதனால தான் படிக்கணும். படிச்சா போறாது, அதை படிச்சதை பத்தி நம்ம சிந்திக்கிறதுக்கு பழகணும். புத்தகங்களை படிக்கணும். இது எப்படி உண்மையா இருக்க முடியும்? இதுக்கு மாற்று இருக்கவே முடியாதா? இதற்கு எதிரான கருத்து உண்மையா இருக்க முடியாதா? அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். கேள்விக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. நீங்கள் காதுகளால் கேட்பதும் கேள்வி, எதிர்த்து கேட்பதும் கேள்வி. காதுகளால் உள்வாங்குவதும் கேள்வி, நீங்கள் அதை மறுத்து கேட்பதும் கேள்வி. ரெண்டு கேள்வி இருக்கணும்னு தான் கடவுள் ரெண்டு காது வச்சாரோ என்னமோ தெரியல. நீ எதை கேட்கிறியோ அதை முழுசா நம்பிடாத, அதுக்கப்புறமா அதை எதிர்த்து கேட்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். இது வந்து ரொம்ப முக்கியம். சிந்திப்பதற்கு பழகணும். யாரோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அது உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. உலகம் உள்ள வரையில அன்பு, இரக்கம், கருணை, பிறருக்கு பிறரிடத்துல மதிப்பு காட்டுதல், இது போன்ற பண்பு நலன்கள் எத்தனை நூற்றாண்டானாலும் மாறவே மாறாது.